ஹலோ, இன்னைக்கு உலகத்துல ஏகப்பட்ட அழிவுகள் பேரழிவுகள் நடந்திருக்கு. ஆனால் சில நேரங்கள்ல பயங்கரமா நிலநடுக்கம், பயங்கரமா சுனாமி அப்படின்னு கேட்டு பயங்கரமா நமக்கு வந்து நியூஸ் வந்து வந்திருக்கும். அந்த நியூஸ் எல்லாம் பார்த்து நம்மளாம் அதிர்ச்சி அடைவோம். ஆனா உண்மையிலேயே அந்த நிலநடுக்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற பல விஷயங்களை இங்க சிசிடிவி கேமரா வந்து பதிவாயிருக்கு. அதுதான் இந்த வீடியோல பார்ப்போம். அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. படம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எவ்வளவு பயங்கரமா நிலநடுக்கம் வந்து வருது பாருங்க. அதே நேரங்கள்ல அங்க உள்ள பல இடங்கள்ல எவ்வளவு பயங்கரமா நிலநடுக்கத்தை வந்து சிசிடிவி கேமரா பதிவு செஞ்சிருக்கு. கிடையாது, அனைத்து இடங்களுமே பயங்கரமான நிலநடுக்கம். அங்குள்ள கேண்டியன் ஸ்டேடியம் அப்படின்னு அனைத்து இடங்களுமே பயங்கர நிலநடுக்கம். எல்லாரும் எப்படி தெரிச்சு ஓடுறாங்க பாருங்க. இந்த நிலநடுக்கத்தை பாருங்க, ஜப்பான் நடந்ததுதான் இது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் தான் இது. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது. அப்ப எடுக்கப்பட்டதுதான் இது. அதே போல நேபாளத்துல வந்து அதிகமா வந்து நிலநடுக்கம் நடக்கும். அப்படிதான் நேபாளத்துல நடந்த பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் தான் இது. இந்த நிலநடுக்கத்துல பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இறந்தாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பயங்கரமா நியூஸ்ல வந்து வந்தது. ஆனா கடந்த வருடம் கூட வந்து இந்த மாதிரி ஒரு நிலநடுக்கத்துல ஏகப்பட்ட பேர் வந்து இறந்தாங்க. அப்படி ஒரு நிலநடுக்கத்துல தான் இவ்வளவு பயங்கரமான நிலநடுக்கம் வந்து வந்திருக்கு. அங்க நடந்து போறவங்க எல்லாமே பயங்கரமா அதிர்ச்சி ஆறாங்க. ஒரு நிமிஷம் அவங்களால நடக்கவே முடியல, பயங்கரமா தள்ளாடுறாங்க. இந்த நேரத்துல தான் எல்லாருமே உட்காந்துறாங்க. அவங்க போற வாகனம் கூட பயங்கரமா வந்து ஆடுது. அதனால அந்த வாகனம் கூட வந்து ஏற்க முடியாம அப்படி எல்லாம் ஸ்டக்காயி நின்றுது. இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் இருபத்தஞ்சுல நடந்ததுதான் இது. இந்த நிலநடுக்கம் அந்த நாட்டையே வந்து பயங்கரமா வந்து உலுக்கிடுச்சு. அப்படி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் தான் இந்த நிலநடுக்கம் தான். இது பயங்கரமான ஒரு பேரழிவு வந்து ஏற்படுத்தினது. இந்த நிலநடுக்கம் தான் அப்படி சிசிடிவி கேமரா வந்து பதிவாயிருக்கு. இந்த நிலநடுக்கத்துல மட்டும் பத்தாயிரம் பேர் வந்து இறந்தாங்க. ஏகப்பட்ட வீடுகள் நாசமாச்சு. ஆனாலும் அந்த நிலநடுக்கம் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் பாருங்க. எல்லாருமே நடந்து வந்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டு அப்படி நின்னுறாங்க. இந்த வீடியோவும் அதே நிலநடுக்கத்துல இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ தான். எப்படிலாம் வந்து பக்கத்துல வந்து பயங்கரமான பில்டிங்ல இருந்து பயங்கரமான சிமெண்ட் கட்ட வரலையும் எல்லாருமே எப்படி இருந்து சாயுது பாருங்க. அங்குள்ள மக்கள் எல்லாமே பயங்கரமா அதிர்ந்து போய் வீட்டை விட்டு வந்து வெளியாயிட்டாங்க. வெளியாயிட்டு எவ்வளவு அதிர்ச்சியா இருந்து நிக்கிறாங்க பாருங்க. அதே போல மத்த இடங்கள்லாம் பதிவாயிருக்கு. அந்த சம்பவம் நடந்த நேரத்துல மற்றொரு கேமரால பதிவானதான் இது. எல்லாருமே எப்படி போயிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு அந்த நிலநடுக்கத்துல என்ன நடக்குது மட்டும் பாருங்க. கார்கள்ல இருந்து அங்குள்ள மக்கள் வரலையும் யாருமே வந்து ஒழுங்கா வந்து இயங்க முடியல. பயங்கரமான ஒரு அதிர்ச்சி கொடுக்குது இந்த நிலநடுக்கம். இப்படிதான் பொதுவா வந்து ஒரு சமமட்டமான தரையில வந்து நம்ம வந்து நிக்க கூட முடியாது. அவ்வளவு பயங்கரமான நிலநடுக்கத்தை வந்து இது வந்து காட்டுது.
அதே போல இது வந்து இந்தியாவில் நடந்ததுதான். இது ஒரு நிறுவனத்தோட சிசிடிவி கேமராவில இருந்து எடுத்ததுதான். இது ஒரு பெரிய ஒரு பில்டிங்ல ஒரு நிறுவனத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி நின்று இருக்கும் போது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் வந்து வந்துருது. அந்த நேரத்துல அங்க உள்ள மக்கள் எல்லாமே எவ்வளவு பயங்கரமா வந்து எப்படி வந்து வர்றாங்க பாருங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் தான். ஏன்னா அங்குள்ள ஒவ்வொரு சிசிடிவி கேமராவிலும் பார்க்கும்போது எப்படி வந்து ஆடுது பாருங்க. அந்த சேர்ல வந்து உட்காரவே முடியல, அவ்வளவு பயங்கரமா அது வந்து ஆட்டம் கொடுக்குது. அதே போலதான் இது மிகப்பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல். அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து எவ்வளவு பயங்கரமான தண்ணிலாம் எப்படிலாம் வந்து வெளியே வந்து பாருங்க. உள்ள குளிச்சவங்க எல்லாமே பயங்கரமா வந்து குலுங்கிட்டாங்க. அங்க எல்லாமே அதிர்ச்சி அடைஞ்சவங்க எல்லாருமே வந்து ஏந்திரிச்சு எப்படி இந்த திருச்சி வந்து வர்றாங்க பாருங்க. துருக்கியோட கான்சியாடப்ன்ற மருத்துவமனையில தான் இந்த ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. உள்ள மக்கள் எல்லாமே தங்களை காப்பாத்திக்கிறது வந்து எப்படி வந்து ஓடுறாங்க பாருங்க. பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்ததான் இந்த ஒரு பயங்கரமான நிகழ்வு. இதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரலையும் பூமிக்குள்ள வந்து புதைஞ்சிட்டாங்க. பயங்கரமான நிலநடுக்கத்துல ஏகப்பட்ட வீடுகள் வந்து இடிஞ்சிருச்சு. மக்கள் எல்லாம் வீட்டுல வந்து இடிபாடுகளை சிக்கி ஏகப்பட்ட பேர் வந்து இறந்தாங்க. இது ஒரு பிளாஸ்டிக் பேக்கேஜோட ஃபேக்டரி. எப்படி வந்து எல்லாமே வந்து அடுக்கிருக்காங்க. அந்த பொருள்லாம் எவ்வளவு பயங்கரமா சரியுது பாருங்க. இது கூட பரவாயில்ல, ரோலிங் ரோலிங்கா எப்படிலாம் சைடுல வந்து வச்சிருக்காங்க. அனைத்துமே வந்து சரிஞ்சு விடுது. லாரியில வந்து நின்று இருக்காங்க. அந்த லாரில நின்று இருக்கவங்களுக்கும் எப்படி வந்து இந்த நிலநடுக்கம் வந்து உணர்த்துது பாருங்க. ஒரு தாயே தன்னுடைய குழந்தை வந்து கூப்பிடுது, வேகமா ஓடி வருது. ஆனாலும் அங்க பயங்கரமா நிலநடுக்கம் வந்து வந்துருக்கு. வீடே வந்து ஆடுது. ஒரு ஓரமா எப்படி நின்று இருக்காங்க பாருங்க. அதே நேரத்துல இந்த சூப்பர் மார்க்கெட்ல நின்று இருக்காங்க. நிலநடுக்கம் வந்து ஏற்படுது. அங்க உள்ள பொருள்லாம் என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஏழு புள்ளி மூணு ரிக்டர் நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் பயங்கரமான ஒரு ஆட்டத்தை இது கண்டிருக்கு. ஒரு சில நாடுகள்ல நிலநடுக்கம் வந்து அடிக்கடி வந்து ஏற்படுது. அவங்கெல்லாம் இப்படிதான் வந்து நித்தம் பயந்துதான் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டுறாங்க. சொல்ல போனா இந்த ஒரு ஷாட்டை பாருங்க, இது எவ்வளவு பயங்கரமா வந்திருக்குன்ட்டு. எல்லாரும் பயங்கரமான ஒரு ஆட்டம் ஆனது ஆடுது. எல்லாருமே எவ்வளவு வேகமா அந்த பில்டிங் விட்டு வெளில வந்து போறாங்க பாருங்க. இந்த வீட்டுல நிறைய பூனைகள் இருக்கு. ஆனாலும் நடக்குது மட்டும் பாருங்க. அங்குள்ள பூனைகள் எல்லாமே ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்றத எல்லாமே தெரிஞ்சுக்குது. ஆனாலும் பயங்கரமான நிலநடுக்கம், பூனைகளுக்கு என்ன பண்றதே தெரியல, என்ன செய்யுதுன்னு பாருங்க. அதே போல தான் அங்க ஒரு பெரிய நிறுவனத்துல இருந்து எல்லாரும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பதான் மிகப்பெரிய வலிமையான ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்படுது. அந்த நிலநடுக்கத்துல வந்து எல்லாரும் எப்படி உயிரை கையில பிடிச்சிட்டு எவ்வளவு பயங்கரமா நின்று இருக்காங்க பாருங்க. ஒரு பெரிய நிறுவனமே எல்லோருமே கூச்சலிட்டு பயங்கரமா கத்துறாங்க. பிலிப்பைன்ஸ்ல நடந்ததுதான் இது. ஆறு ரிக்டர் அளவுக்கு இது வந்து பதிவாயிருக்கு.
அதே போல மாணவர்கள் வந்து இங்க எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நடக்கிறது மட்டும் பாருங்க, ஒரு நிமிஷத்துல பயங்கரமான நிலநடுக்கம். அந்த மாணவர்கள் என்ன பண்றதே தெரியல. எல்லாரும் வந்து கீழே அப்படியே வந்து உட்கார்றாங்க. ஆனாலும் அடுத்த நிமிஷமே அந்த ஸ்கூலை விட்டு அனைவருமே வந்து வெளில வந்து வந்துடுறாங்க. சீனாவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் வந்து நாலு ரிக்டர் அளவுக்கு பதிவாயிருக்கு. ஆனாலும் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய சேதம் வந்து ஏற்படல. இந்த நிலநடுக்கத்திலிருந்து இவங்களை தப்பிக்கிறதுக்கு கடவுள் நிறையவே வந்து டைம் கொடுத்திருந்தாரு. ஆனால் மக்கள் எல்லாமே பாதுகாப்பான இடத்துல போன பிற்பாடு தான் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கத்தை இது கண்டது. துருக்கியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் தான் இந்த நிலநடுக்கம். ஏஜியன் கடற்பகுதி பக்கத்தில் தான் இவ்வளவு பயங்கரமான நிலநடுக்கம் வந்து ஏற்படுது. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க என்ன நடக்குதுன்ட்டு. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபதுல நடந்ததா இது. ஏழு ரிக்டர் வரலையும் பயங்கரமா வந்து பதிவாயிருக்கு. இது வந்து சிமோஸ் என்ற ஒரு தீவில் வந்து எடுத்தது தான். எவ்வளவு பயங்கரமான நிலநடுக்கத்தை வந்து இந்த தீ வந்து சந்திச்சு பாருங்க. ஆபீஸ்ல உட்கார்ந்தவங்க எல்லாமே வந்து உட்காரவே முடியல. அவ்வளவு பயங்கரமான நிலநடுக்கத்தை இங்க வந்து சந்திக்கிறாங்க. அதே போல எல்லோருமே வந்து இந்த பில்டிங் வந்து வெளியே வராங்க. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் பாருங்க, அந்த பில்டிங்கை விட்டு ஓரத்துக்கு பதிலா அவரோட உயிரே வந்து தியாகம் பண்ணுது. அதாவது ஓடி வந்து மொபைல் போன் போன்ற பொருட்களை எடுத்துட்டு வெளியாகுது. ஆனா எல்லாருமே வந்து வெளியாயிட்டாங்க. இந்த வெளியே பாருங்க, இவரும் வந்து அவர் வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து பயங்கரமான ஒரு ஆட்டம், அவரால் ஓடக்கூட முடியல. அதனால கீழே வந்து போயிட்டாரு. அதனால அந்த பொண்ணும் இவரும் மட்டும் தான் வந்து தங்களுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணிருக்காங்க. இந்த நிலநடுக்கம் பயங்கர ஒரு வலுவான ஒரு நிலநடுக்கம் தான் இது. இது போல பல துயரமான சம்பவங்கள்லாம் உலகத்துல நடந்துதான் இருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு எப்போதுமே நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.